என்ன ஃபால்ட் இல்ல, ஜஸ்ட் லேண்ட் பண்ணும்போது ஜஸ்ட் he told just இறங்கிட்டு
தகவல் சொல்லியிருந்தாருங்களா? இறங்கி
என்ன ஃபால்ட் சார்?
தான் சொன்னேன்.
என்ன fault sir?
Engine fault, single engine தான். அந்த இன்ஜின் ஃபால்ட்டுங்கிறதுனால டக்கு இறங்கிட்டார்.
இல்ல, முன்பக்கம் சேதம் அடைஞ்சிருக்கா? இதனால சேதம் அடைஞ்சு ஏதாவது விசாரணை மேற்கொண்டீங்களா?
இல்லை இல்லை, ஜஸ்ட் லேண்டிங்கில் இங்கே இம்பாக்டில் அது டேமேஜ் ஆயிருக்கு. அது மாதிரி இன்ஜின் ஃபெயிலியர்னால இறங்குனாங்க. இறங்கும் போது லேண்டிங் இதனால கியர் ஃபெயில் ஆயிருக்கு.
இப்ப சேலத்துல பயிற்சி இருக்குது, இந்த சைடு வந்து வான்வெளியில வந்து பயிற்சி கொடுக்கான அனுமதி
சார்,
ரெகுலராக இல்லை, இப்போ திருச்சி ஏர்போர்ட்டுக்கு லேண்ட் ஆவாங்க இவங்க. They will be over ஃப்ளையிங்கில் இருக்கிறாங்க, then they're landing also. ரெகுலராக இது நடக்கிற விஷயம் தான், ஒன்றும் ஸ்பெஷல் இது இல்லை. பட் வரும்போது இன்ஜின் ஃபெயில் ஆனதுனால எமர்ஜென்சி லேண்டிங் அவங்க ப்ரொசீஜர்.
இல்ல, இங்க அனுமதி இருக்கா?
பயிற்சி சார், பர்மிஷன் இருக்கா சார்?
பெர்மிஷன் இல்லை. எமர்ஜென்சி லேண்டிங்ல ஹைவே பண்ணலாங்கிறது ஒரு இது இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க இறக்குனதுக்கு பர்மிஷன் கேட்கல சார். இந்த பயிற்சி, இந்த வான்வெளியில பயிற்சி சார், இங்க இருந்து என்ன பண்ண போறோம் சார்?
வித் பெர்மிஷன் தான்.
இப்ப நிறுத்தி வச்சிருக்கோம், சாலை ஓரமா இருக்கு.
இல்ல இல்ல, டிஜிசிஏ டிஜிசிஏல இருந்து வர்றாங்க. ரெகுலேட்டரி டைரக்டர் ஜெனரல் சிவில் ஏவியேஷன்ல இருந்து வருவாங்க. சென்னையில இருந்து வர்றாங்க. அஞ்சு மணிக்கு அவங்க லேண்ட் ஆயிட்டு they will check எதனால ஃபெயிலியர் என்ன இதுன்னு பார்த்த பிறகு we will be shifting the thing.
எரிவாயு கசிவுலாம் ஏற்படுதுன்றாங்க. சுத்தி வர பொதுமக்கள் இருந்தாங்க, fire சொல்றாங்க.
இல்லை, அது மாதிரி அந்த மாதிரி safety, it is safe, it is safe, ஒன்றும் இஷ்யூ இல்லை.
சார், இந்த விமானத்தோட மெயின் நோக்கம் என்னங்க சார்?
என்ன நம்ம
இந்த விமானத்தோட பயிற்சி தானே?
பயிற்சி தான், பயிற்சி தான், ஃப்ளையிங் ஃப்ளையிங் ட்ரைனிங்
சார், பயிற்சி பள்ளியா சார்? பயிற்சி பள்ளின்னு வந்தார் சார். அது பயிற்சி பள்ளின்னு வந்தார் சார்.
பயிற்சி பள்ளி தான்.
பயிற்சிக்காக வந்தது.
சேலம் டு இது இருக்கு இல்லையா, திருச்சி ரெகுலராக தேர் லேண்டிங்.
விமான பயிற்சி மையம்.
இன்னொரு ஃப்ளைட்டாக லேண்ட் ஆகி அவங்களும் வந்திருக்கிறாங்க.
அந்த பயிற்சி விமானத்தை டேக் ஆஃப் பண்ணும்போது முழுமையா செக் பண்ணாங்களா? இது மாதிரி ஏற்கனவே பறக்கிறதுக்கு தகுதி உள்ள விமானமா தான் இருக்குன்னு
இல்லை, அதே இப்போ இனிஷியல் ஸ்டேஜ் இல்லையா, இப்போ தானே இறங்கியிருக்கு. அதாவது நார்மலி தேர் டூயிங் ப்ரொசீஜர்ஸ் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
டேக் ஆஃப் பண்ணும்போது செக் பண்ணாங்களான்னு கேக்குறோம் சார்.
அது we have to verify. இந்த என்கொயரி அதுக்கு தான் வர்றாங்க. டிஜிசிஏ வந்து என்கொயரி பண்ணிட்டு அதை டிசைட்
சார், நீங்க திருச்சி விமானத்துறையில் வந்திருக்கீங்களா
ட்ரைனிங் சார், ட்ரைனிங் ஃபிளைட்டுங்கிறாங்க.
பண்ணுவாங்க. ஏர்போர்ட் டைரக்டர் நான்.
ட்ரைனிங்
சார்? அடுத்த கட்டம் நம்ம என்ன சார் பண்ணுவோம்?
அடுத்து கொஞ்சம் ஃபைவ் ஓ கிளாக் அவங்க இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவாங்க. வந்துட்டு டிஜிசிஏ சொன்ன பிறகு then we will be ரிமூவிங்.
இந்த பயிற்சி நிலையத்துக்கு ஒரு உரிமை உரிமை கரெக்டா இருக்கா? அதெல்லாம் பாத்து செக் பண்றீங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் டிஜிசிஏ பார்ப்பாங்க. அதுக்கு தான் டிஜிசிஏ வர்றாங்க. They will be அவங்க தான் அப்ரூவ் கொடுக்குறாங்க, அவங்க தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க இருக்கிறாங்க.
அந்த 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 விமானிட்ட நீங்க பேசுனீங்களா? அந்த விமானி என்ன சொல்றாங்க?
அவர் ஓகே, அவரோட இது இப்போ கண்டிஷன் இப்போ தானே வந்திருக்கிறாரு இல்லையா, அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அவர்கிட்ட என்கொயரி பண்ணுவாங்க, பண்ணி கேட்பாங்க. Okay, thank you.
அடுத்தது என்ன சார் பண்ண போறோம்? அந்த விமானத்தை என்ன பண்ண போறோம் சார்?
D G C A inspection பண்ணிட்டு after that they will decide what is it will be shifted. Trichy ஏர்போர்ட்டில் ஷிஃப்ட் பண்ணிட்டு அப்புறம் ரெக்டிஃபை பண்ணிட்டு திருப்பி இது பண்ணுவாங்க.
பெட்ரோல் லீக்கேஜ் இருந்தா சரி பண்ணியாச்சா சார்? பெட்ரோல் லீக்கேஜ்
இப்போ இப்போதைக்கு வரும் என்ன இன்சிடென்ட் பெருசாக இது இல்லை ஒன்றும். ஒன்லி ஏன்னா இன்ஜின் ஃபெயிலியர் தான். அந்த லேண்டிங் இதில் மோதினதில் கொஞ்சம் இது இருக்கு இல்லையா, மற்றபடி சேஃப்டி ஒன்றும் இஷ்யூ இல்லை. பட் என்னோட ரிக்வஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள், பப்ளிக் கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். நீங்கள் அஸ் எ ப்ரெஸ் நீங்கள் இது பண்ணுங்கள்.
இப்ப இது துரிதமா வந்து செயல்பட்டனால இந்த விமானம் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா சார்? துரிதமா செயல்பட்டு விமானத்தை தரையிறக்கிறதுனால பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அதனால் என்ன ஃபெயிலியர் ஆயிருக்கா? ஆமாம், கண்டிப்பாக. ஒரு ஏன்னா இப்போ பொருள் சேதாரம் தான் இருக்கு இல்லையா, ஆள் சேதாரம் இல்லை. ரெண்டு பேரும் சேஃப். They've done nicely.
வந்து இதுக்கு வந்து ஹைவேஸ்ல இறக்கிறதுக்கு பர்மிஷன் நம்ம வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி நம்ம கொடுத்துருக்கோமா? இல்ல அந்த இதுல
இல்லை, அந்த மாதிரி எமர்ஜென்சி ப்ரொசீஜர்ஸ்ன்னு இருக்கு. அதுபடி ஏன்னா இந்த when there is a no other ஆப்ஷனுங்கிறப்ப they will land in இதில் இருப்பாங்க.
இல்ல, அவர் விமானி கனெக்ட்ல இருந்தாராங்க sir?
Contingency plan.
இல்ல, கண்ட்ரோல் ரூம் கண்ட்ரோல் ரூம் தகவல் சொல்லி இறக்குனாங்களா எப்படி sir?
Control room they informed inform just landing.
போகலாமா சார்? ட்ரெயினர் யாருமே இல்லாம போகலாம்?
இருக்கிறாப்புல பைலட், ட்ரெயின்டு பைலட் இருக்கிறாப்புல இல்லையா? அவர் தான் ட்ரைவ் பண்ணியிருக்கிறாரு. கூட தான் இவர் இருந்திருக்கிறாப்புல.
எத்தனை பேர் சார் நாங்க டிராவல் பண்ணோம்?
ரெண்டு பேர், ஒரு ஒரு ஆள் ட்ரைனிங், வேற யாரும் ட்ராவல்லாம் பண்ணல. பைலட், ட்ரெயின்டு பைலட் ஒரு ஆள் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஒரு அன்ட்ரைன்டு பைலட் கூட ட்ரைனிங் கூட இருந்திருக்காரு.
சார், இது என்ன ரக விமானம் சார்? சிறிய ரக விமானம், என்ன ரகம் சார்?
செஸ்னா செஸ்னான்னு Cessna flight, Cessna engine, ஒரு சிங்கிள் இன்ஜின்.
ஒரு engine.
திருச்சி ஏர்போர்ட் வந்து தகவல் சொல்லிட்டு இருக்குது.
எஸ், இப்போ தான் ஜஸ்ட் லேண்டிங் அப்போ இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி எமர்ஜென்சி லேண்டிங்னு சொல்லிட்டு.
இது சார், இந்த இந்த விமானம் வந்து திருச்சி விமானத்துல லேண்ட் ஆக வேண்டியதா?
திருச்சியில் இது இது over flying, Trichy over flying over flying வேறு.
ஆ.
காரைக்குடியா சார்?
கரெக்ட்.
இல்ல, எங்க இற- தரையிறங்க வேண்டியது எந்த இடம் சார்?
ம்
எந்த பகுதி சார்?
எங்கே லேண்ட் எங்கே landing?
Salem. இல்ல சார், சேலத்துல வந்து மறுபடியும் சேலமே போறதான்னு கேக்குறேன்.
You will be is
sir, Karaikudi வந்துட்டு சேலம் போறாங்களா?
எப்படி சார் அது?
மேலே flying sir, over flying.
Ah.
Okay
sir, எங்க இருந்து எங்க போறாங்க sir?
Salem Karaikudi Salem back, over flying only, not landing.
ஓ, ஓ.
ஓ, காரைக்குடி போயிட்டு திருப்பி சேலம் போறாங்க.
ஏன்? அது வான்வழி மட்டும் தான்.
okay, thank you.
வரும்போது டெக்னிக்கல் இஷ்யூ ஆச்சு, லேண்ட் ஆயிடுச்சு.
S S Raju, airport.
Karaikudi போகலன்னா திருப்பி வரணும்.
Karaikudi போய் திரும்பி வரும்போது.